நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஜாலியாக அன்னைக்கு நெல்லை கார்ஸோட சேர்ந்து பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாட போகிறோம்.
பொங்கல் விட போகிறோம்.
பொங்கல் விட போகிறோம். அதே மாதிரி இன்னொரு ஹைலைட் என்னன்னா ஆஃபர். ஒரு ஆஃபர் வந்து சொல்லியிருக்காப்ல.
பொங்கல் ஆஃபர்
நம்ம ஆஃபரை சொல்லியிருக்கேன் அப்படி.
ஆஃபரும் சீலிங் ஃபேன் ஒவ்வொரு வண்டிக்கும் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் வரைக்கும் எடுக்க வண்டிகளுக்கெல்லாம் ஒரு சீலிங் ஃபேன் ஆஃபர் கொடுக்கும்.
அதுக்கு முன்னாடி வரவங்களுக்கு கரும்பு ஃப்ரீ.
கரும்பு கொடுப்போம். நாளைக்கு வந்து சனிக்கிழமை கரும்பு லீவு, அதான் நீ பொங்கல் விடுவோம்.
பொங்கலுக்கு முன்னாடி வந்தா, நாளை வந்தா கரும்பு ஃப்ரீ. நாளை கம்பெனி உண்டா அப்படி லீவு, அதனால கரும்பு ஃப்ரீ.
கரும்பு ஃப்ரீ.
ஆனா ஃபைனான்ஸ்ல எப்படி பண்ணி கொடுக்கும்?
ஃபைனான்ஸும் தமிழ்நாடும் பண்ணி கொடுத்துடலாம். லேட்டஸ்ட் வண்டிக்கு, ஓல்டு வண்டிக்கு அவங்க தான் பண்ணிக்கணும். 12 கிலோ அவங்க பண்ணிக்கணும்.
ரைட்டு.
15, 16, 18லாம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பண்ணி ஆஃபர் இதான் சீலிங் ஃபேன் ஆஃபர்.
ஆஃபர்னா என்ன ஆஃபர்?
வண்டி ரேட்டு குறைச்சி கொடுப்போம்.
ஒரு சீலிங் ஃபேன் எந்த வண்டி எடுத்தாலும்
நல்ல வேலை பார்த்து கொடுப்போம். ஆஃபர் செட்டு ஸ்பீக்கர் எல்லாமே போட்டு கொடுத்துருவோம்.
அதான் ஆஃபரு.
பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம்.
ஜிஎஸ்டி ரேட்லாம் இப்போ குறைஞ்சிருக்கா? நம்ம ரேட்டை குறைச்சிருக்கோமா அப்படி?
வண்டிக்கு 40 ரூபா குறைச்சி இன்னும் குறைச்சி கொடுப்போம்.
அதுலயுமே குறைச்சு கொடுத்துலாம். ஆனா இப்போ நம்ம கம்பெனி தான் சொல்லியிருக்கோம்.
நேரில் வந்து கம்மின்னு சொல்லி இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க.
வாங்க அப்படி பொங்கல் செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டு என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தலாம்.
வாங்க பொங்கல் தூக்கி வைங்க. வணக்கம். nellai cars தென்காசி மாவட்டம் pavoorchatram. எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்வது nellai cars pavoorchatram. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்
எல்லாரும் பொங்கி விட்டு நல்ல வாழ்த்துக்கள். nellai cars வாழ்த்துக்கள்.
ரேட்டை அதிரடியா கொடுக்க போறோம். தையில தை பிறந்தா வழி பிறக்கும், வழி பிறக்க மாதிரி வண்டி கொடுக்க போறோம்.
அதிரடியாக தை பிறந்த வழி பிறக்கும், வழி பிறந்த ஆஃபர் பிறக்கும். எல்லாருக்கும் ஒரு சீலிங் ஃபேன் ஆஃபர் கண்டி கொடுத்துருக்கோம்.
ரைட்டு. ஒரு ஒரு வண்டிக்கும்.
1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும், தை 1லேருந்து தமிழ் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஃபேன் ஒரு வண்டிக்கு இன்னும் சிறப்பு ஆஃபர் உண்டு.
ரைட்டு ரைட்டு. இப்போ
அது நேரில் வாங்க சொல்லுவாங்க.
ரைட்டு. இந்த வண்டியோட டீட்டெயில்
இந்த வண்டி 2010 மாடலு, 3 ஓனரு, எஃப்சி 2030 இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 11 மாதம் இருக்குது. ஒரு ரேட்டு வெறும் 2 லட்ச ரூபா தான். வண்டி சூப்பராக AC, power steering, power window எல்லாமே வந்துடும். ஒரு ஃபேமிலிக்கு நல்ல வண்டி பாருங்க.
உள்ள செட்லாம் இருக்கு.
செட்டுக்கிட்டு எல்லாமே இருக்குது. செட்டுக்கு சேவிங் ஹீட்லாம் இருக்குது.
சேவிங் செட்டு. வண்டிக்கு ரேட்டு
ரேட்டு 2 lakhs.
2 lakhs. ஒரு ஃபேன் ஃப்ரீ.
ஒரு ஃபேன் 2 லட்ச ரூபா வண்டி ரேட்டு.
அதை கம்மி பண்ணி கொடுப்போம் ரேட்டை இல்ல.
2010 model, 3 owner, AC, power steering, power window வந்துடும். எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. 4 டயர் புது டயர், வண்டி வேலையே கிடையாது. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டலாம். நேரில் வாங்க, nellai cars வாங்க. நீங்கள் அடுத்து
ஏன்னா கண்ணே கூசுது வண்டி, அப்படி பார்க்க முடியல, அப்படி
வண்டி சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. 2015 மாடலு, 2 ஓனர் தான்.
பளிச்சுன்னு இருக்கு.
ஸ்விஃப்ட் வீடியோ டீசல் வண்டி. 1 லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் கிடைக்கும்.
டீசல் வண்டி.
ஒரு ஏர்பேக் வந்துடும். வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். டயரை பாருங்கள், பெஸ்ட் ஒன் டயர். 4 டயர் ஒரு போல ஜோடியாக இருக்கும். இல்லை சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டி எந்த வேலையுமே இருக்காது. 2017 மாடல், 2 ஓனர் தான். கிலோமீட்டர் 1 பூ ஓடி இருக்கும். வண்டி இன்டர்லாம் சூப்பராக இருக்கும்.
டச் செட்டு நம்ம போட்டோமா?
உள் கூடலாம் பந்தாவாக இருக்கும். எப்படி இருக்கு வண்டியிலே வந்தது.
டச் செட் நம்ம போட்டிருக்கோமா? அவங்க போட்டவா? வண்டியிலே வந்தது.
நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டச்சப் பண்ணி பாலிஷ் போட நம்ம போகிறோம்.
ரைட்டு. வண்டிக்கு விலை
வண்டியோட வெறும் 5.50 தான்.
இந்த வண்டிக்கும் சீலிங் ஃபேன் ஆஃபர் இருக்கு.
சீலிங் ஃபேன் உண்டு, ஆஃபர் உண்டு. ஒரு ரேட் வந்து 5.50, 2 ஓனர் தான். கிலோமீட்டர் 1 பூ ஓடி இருக்கும். வண்டி தெளிவான வண்டி, வீடியோ டீசல் வண்டி. நேரில் வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும். ரேட்டு 5.50 சொல்லி குறைச்சி கொடுப்போம்.
அடுத்து பொலிரோ
பொலிரோ 2012 மாடல், சாதா டி இன்ஜின்.
டி இன்ஜின்.
இந்த வண்டியில் என்ன ப்ளஸ் மைனஸ்னால் ஓனர் 4 ஓனர், மற்ற எல்லாமே ப்ளஸ் தான்.
ரைட்டு.
ஓனர் மட்டும் தான் மைனஸ். ஃப்ரண்ட் 2 டயர் போட்டு கொடுத்துருவோம். டயர் சுமாராக தான் இருக்கும். போட்டு கொடுத்து பேக் டயர் நல்லாயிருக்கும். AC, power steering, power window வந்துடும். ZLX பொலிரோ 12 மாடல்.
செட்டலாக்ஸ்
திறந்து காட்டுங்க.
லாக்ல இருக்கும்.
நான் திறப்போம். உள்ளே காட்டும், உள்ளே காட்டும். இல்லை தண்ணி வச்சுக்கலாமா? இல்லை
தண்ணி வச்சுக்கலாமா?
வைப்பர் தண்ணி ஊற்றுது.
அதானே தண்ணி வச்சுக்கலாம்.
வைப்பருக்கு தண்ணி ஊற்றுது. இங்கே தண்ணி ஊற்றணுமா?
சீட்டுலாம் மெத்து மெத்துன்னு போட்டிருக்கு.
நல்லா இருக்கும் வண்டி.
ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட். வண்டிக்கு விலை
எல்லா ரேட்டு போட்டாச்சு. 2012 மாடல் பொலிரோ சாதா இன்ஜின், ஓனர் 4 ஓனர், ரேட்டு 4.25 சொல்றோம். நிலம் கம்மி, நிறைய கொஞ்சம் நல்லா வந்து வண்டி பாருங்க. நல்ல காசு பவர் சுற்றுவாங்க. அது பார்க்க வேண்டி மாருதி ஈக்கோ BS4 18 model, ஒரே owner, single owner, first owner, முதல் ஓனர்.
6 பேர், 7 பேர், 8 பேர்,
7 பேர் 8 பேர் போகலாம். எங்கேனாலும் போகலாம் அந்த வண்டியில்.
எங்க வேணா போகலாம்.
கிலோமீட்டர் வேறு 57 ஓடிருக்கு. ஃபுல்லாகவும் கம்பெனி சர்வீஸ், 4 டயர் நியூ டயர், புது டயர்.
மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்? மைலேஜ்
மைலேஜ் ஒரு லிட்டருக்கு 16 கிலோமீட்டர் கிடைக்கும் பெட்ரோலுக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டி குறைஞ்ச ஓட்டம் ஒன்று வண்டி. இந்த சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும்.
பாருங்க.
ஃப்ளோர் மேட் எல்லாமே ஈஸித்தனமாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு சூப்பர் வண்டி.
ரைட். வண்டி எடுத்து ஜம்முன்னு ரெடி பண்ணியதுல எப்படி உங்க டேஸ்ட்டுக்கு பாத்துருது?
அங்கே வேலை தான் வேலை இருக்கும்.
ஏன்னா
உள்ள ஒர்க் ஷாப்பு, டிங்கரு, பெயிண்டரு, உள்ள 10 பேர் வேலை பார்க்காங்களா? அப்புறம் என்ன இதுக்கு பார்க்காங்க?
ரேட் அதிகமாக சொல்லல வண்டிக்கு.
அனு வாய்ந்த ஆட்கள் எல்லாமே. எல்லாம் டிரைவர், எல்லாரும் டிரைவரை ஓடி கிளீனரை ஓடி வந்த ஆட்கள் எல்லாரும்.
ரேட்டுக்கு அதனால ரேட் அதிகமாக சொல்லல அப்படி வண்டிக்கு. ரைட்டு, அதனால ரேட் அதிகமாக சொல்லல அப்படி. ஆள் நிறைய இருக்குங்க நல்லா.
அப்பளம் இதில் உண்டுங்க. இது மாதத்துக்கு 30 வண்டி விற்கணும்.
ரைட், அதான் டார்கெட்டு.
வண்டிக்கு 10 ரூபா 15 லட்சம் கொடுத்துட்டே இருப்போம். வண்டி மாதம் 30 வண்டி போகும் எங்களுக்கு மாதத்துக்கு.
வண்டி நிறைய வித்துடலாம். சூப்பர்.
இந்த வண்டியோட ரேட் வந்து 4,15,000 ரூபா சொல்லுதோம். இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஒரே ஓனர் வண்டி, 57 தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான். நீங்கள் துணிஞ்சு எட்டு போகலாம். வண்டி இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. அதெல்லாம் போனாலும் போட்டு கொடுத்தோம், பிரச்சனை இல்லை. வண்டி பாருங்க.
ஓட்டை கையில கொடுத்துடலாம். கரும்பு விலைக்கு சாண்ட்ரோ கொடுத்துடலாமா?
அது கொடுக்க முடியாது.
அப்ப சொல்லுங்க ரேட்டு.
இதோட மாடல் 2004 மாடல் தான். வண்டி 10 மாதிரி இருக்கும்.
ரைட்டு.
வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு.
ஆ,
எஃப்சி காட்டும் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி உள்ள சுற்றி காட்டும் நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் டயர் வந்துட்டு ஃப்ரண்ட் டயர் போட்டு கொடுத்துருவோம். பேக் டயர்
கரும்பு கெட்டு விலையா நிறைய ரேட்டு ஏறிட்டலானே.
கரும்பு நான் 500 வேணையா
ஒரு ஃபேன் கொடுத்துருவோம்.
ஃபேன் கொடுத்துருவோம், ஃப்ரீ கொடுத்துருவோம்.
ஃபேன் கொடுத்துருவோம். ஆனா
ஆறுதல் பிரைஸ்.
உள்ள அப்படிலாம் பாருங்க
வண்டி எடுத்தா கொடுத்துருவோம். தானே
பாருங்க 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 பாருங்க.
வச்சு கொண்டு நம்மளாச்சு.
ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோஸ்.
உள்கூடு, உள்கூடு எப்படி இருக்கு? தெளிவா இருக்கா?
உள்கூடு, வண்டியோட உள்கூடு.
செத்தையும் கிழிஞ்சிருக்கும். உள்கூடு நல்லா இருக்கா? உள்கூடு வண்டிக்கு ஆஃபர் சீலிங் பேன் 2004 மாடல் FC இருந்தால் காட்டி கரெக்டாக கொடுத்துருவோம்.
வண்டிக்கு ஆஃபரு.
ரேட்டு 1.30 சொல்லுவோம். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, தென்காசி வாங்க, நிலைக்கார் வாங்க.
வீடியோ பார்த்தோன்னே பொங்கலுக்கே வண்டி வந்து எடுத்தீங்கன்னா ஒரு கட்டு கரும்பு மேலே ஏற்றி விட்டுருவாப்ல.
உங்களுக்கு திட்டம் ஏற்றி விட்டுருவோம். ஒரு கரும்பை இது கறி இல்லையா? ஏற்றி
உள்ள கட் பண்ணி கட் பண்ணி ஏற்றிருவோம்.
கட் பண்ணி ஏற்றி விட்டுருவோம். உள்ள ஐயா பொருள் இது 2007 மாடலு.
அடுத்து தை ஆஃபர்ல
லோடுக்கு கூண்டாவும் கொடுக்கலாம், தொட்டியாகவும் கொடுக்கலாம்.
எப்படினாலும் கொடுக்கலாம்.
இப்படியே கொடுத்தா 2000 ரூபா. தொட்டி போட்டு கொடுத்தா 2.60.
2.60? அவ்வளவுதானா?
ஆமாம், 7 மாடல் சாதா இன்ஜின், வேலையே வராது. பாரும், நல்லா பெட்டி கடை வச்சுக்கலாம், ஒரு ஹோட்டல் வச்சுக்கலாம், இல்லையே ஹோட்டல் வச்சுக்கலாம்.
வேலையே வராது. இதுல ஹோட்டல்ல வச்சுக்கலாம்.
ஏ வர முடியுது
வர முடியும். மேலே தூக்கணும்னு நினைக்கமே, மேலே தூக்கணும் அந்த வண்டி மாதிரி நினைச்சு தூக்கியாச்சு.
நீர் அடே போக முடியா திறக்கணால
உள்ள நல்லா இருக்கும்.
உள்ள உள்ள வீடு மாதிரியே இருக்கும்.
உள்ள நல்லா இருக்கும், திறக்க முடியல. ஆமா, வீடு மாதிரி இருக்கும்.
டயரை பாரு, 4 புது டயர்.
நம்ம எடுத்து போட்டோம், வண்டியில வந்திருக்கோம்.
ஆ வண்டி வந்து சீட்டில் தச்சு கொடுத்துருவோம், எல்லாம் தச்சு கொடுத்துருவோம், மேலாம் புதுசு போட்டுருவோம்.
ஆனா வண்டி ஓடி இருக்குங்களா? ரேட்டு
ஒரே ஓனர் தான். 2007 மாடலு, 7 8 இருக்கும். இப்படியே கொடுத்தா 2000 ரூபா. தொட்டியெல்லாம் மாற்றி கொடுத்தா 2.60 வரும்.
2.60, 2.60 கொடுத்துடலாம்.
ஒரே ஓனர், ஒரே ஓனர் தான். வண்டி தெளிவான வண்டி, சாதா இன்ஜின், சென்சாரே கிடையாது.
கை ஆஃபர் ஃபேனும் இருக்கு.
High offer, ceiling fan offer.
வருது பாருங்க, எப்படி வருது? என்னண்ணே எப்படிண்ணே வருது?
Road 18 மாடல், ஒரே ஓனர், ஃபர்ஸ்ட் ஓனர், முதல் ஓனர்.
ஒரு ஓனர்.
BS4 6 கிடையாது.
ரதம்,
ரதம் ஒரு ஓனர் வண்டி. அதானே வேற கிங் இது, ரோடு கிங், கிங் ரோடு ரதம்.
கிங் ரதம், லோடு ரதம். மாடல் என்ன மாடல்? மாடல்
2018 மாடல், ஒரே ஓனர் தான். வண்டியோட வண்டி எஃப்சியெல்லாம் ஒரு 6-7 மாதம் கரண்டாக இருக்கும். வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோடா?
ரைட்டு.
5.50? 5.50.
5.50.
ஒரே ஓனர் வண்டி, நல்லா இருக்கும். வண்டியை பாருங்க, தெளிவாக சீட்டாங்கெல்லாம் ஒரு ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் என்ன? FC insurance ரைட்.
எல்லாம் ஒரு 8 மாதம் கரண்டாக இருக்குது. ஒரே ஓனர் தான், ஃபர்ஸ்ட் ஓனர் தான்,
ஒரே ஓனர், ஃபர்ஸ்ட் ஓனர். வண்டிக்கு ரேட்டு 5.50.
ஃபர்ஸ்ட் ஓனர், முதல் ஓனர். 2018 மாடல், அதனால் தோஸ்து BS4 5 bolt வண்டி. ரேட் வந்து 5.50. நேரில் தான் கொஞ்சம் தான் குறைய குறையாது. வாங்க.
2000
2013 16 இருக்கும். ரெண்டே ஓனர் தான். கிலோமீட்டர் 60 80 தான் ஓடி இருக்கும். நல்ல எந்த வேலையுமே இருக்காது. எல்லா வேலையும் பார்த்து டயர்லாம் போட்டாச்சு. டயர்லாம் பாரு, முள் முறியாமல் இருக்கா, முள் அப்படியே இருக்கா.
ஆமா, புது டயர்.
புது டயர், எல்லாமே தெளிவாக இருக்கும். மாடல் 2013 16 இருக்கும். ரெண்டே ஓனர் தான்.
தொட்டியெல்லாம் பாருங்க, அடி
தொட்டில் கருப்பு கருப்பாக இருக்குது
அது தொடச்சிருக்கான் ஆகாசு.
வச்சுருக்காங்க.
ரைட்டு.
2011 13 மாடல், 13 16 மாடல், டாடா ஏஸ் HD FC ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம்.
விலை
விலை 2,75,000, 275 lakhs.
275 lakhs, negotiable தான்.
குறைச்சிக்கலாம், ரொம்ப குறையாது. நேரம் வந்து பாரு, வண்டி சூப்பராக இருக்கும். அதில் எந்த வேலையுமே இருக்காது, நல்ல வண்டி.
அடுத்த வண்டி
2019 மாடலு, ரோடு கிங் BS4 வண்டி, ரெண்டே ஓனர் தான். FC 2 வருஷம், ஒரு வருஷம்.
ஜெயாவா? ஜெயாவா? ஜெயா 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 ஜெயோ.
ரோடு கிங் ஜெயா ஜெயோ 3 DI engine தான், சாதா இன்ஜின். BS4 6 கிடையாது. டயரை காட்டும், டயரை வந்து டயர் காட்டும். வாழைக்காய் பட்டனு, வாழைக்காய் பட்டன், ரன்னிங் பட்டனு.
இது என்ன லோடுக்கலாம்ண்ணா ஆகும்?
இது மார்க்கெட் லோடு, குறைஞ்ச கிளம்புசிலுக்கு, வெடி கம்பெனி எல்லாருக்கும் யூஸ் ஆகும்.
ஆ, தலைமுஸ்லிம்களுக்கு ரைட்டு. டயரு ஃபுல்லா இருக்கு,
வேற நானும் புது டயர், முள்ளு புரியாத டயர் தான் இருக்கும். எடுக்க டீசலை போடணும், ஆயில போட்டு ஓட்டி போயிட்டே இருக்கலாம்.
போட்டே இருக்கணும். வண்டிக்கு விலை
விலை 7,25,000.
7.25 மட்டும்.
BS4 2019 model, load king, power steering வந்துடும். 2 வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம்.
எவ்வளோ கையில இருந்தா வண்டி எடுத்துக்கலாம் அந்த வண்டி?
இதுக்கு வெறும் 50 ரூபா தான் போகும். வெறும் 50,000 வண்டி இங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கெல்லாம் பேச கொடுக்கலாம்.
50,000 இருந்தா போதும்.
வண்டி BS4 நல்ல வண்டி, மிஸ் பண்ணுறாங்க. வாங்க, சீக்கிரம் வாங்க. ஒரு சீலிங் ஃபேன் ஆஃபர் இருக்குது, பொங்கல் ஆஃபர் இருக்குது. ஒன்றாந்தேதி 10,000 ஆஃபர் இருக்குது. வண்டி வந்து பாருங்க. வண்டி 2011 மாடல்,
Low budget.
Low பட்ஜெட்டா?
ஆமா, 2011 லோ பட்ஜெட்ல தான் கொடுக்கணும்.
பட்ஜெட்லாம் கூட தான் இருக்கும் வண்டி.
3373 லோடு வண்டிக்கு ஃபேன்சி நம்பர் என்ன?
ஃபேன்சி நம்பர் 13 11 மாடல், ஒரே ஓனர். ஆமாம், 11 மாடல் ஒரு ஓனர் வண்டி கிடைக்குமாயா? இங்கே கிடைக்குமா? Local number, Tenkasi number, Sankaran number.
வண்டியில் என்னெல்லாம் option? AC, power steering, power window, air பேக்குன்னு எதுவுமே நல்ல டயர் இருக்கும்.
அதெல்லாம் கிடையாது. நல்ல தொட்டி இருக்கும், நல்ல டயர் இருக்கும், எஃப்சி இருக்கும், இன்சூரன்ஸ் இருக்கும், எல்லாம் கரண்டாக இருக்கும்.
ரைட்டு.
ரேட்டு 2,25,000 தான்.
2,25,000.
ஆமாம், 2 lakhs 20 இருக்கு.
speaker கிடக்கு, இதுலயும் ஸ்பீக்கர் கிடக்கு.
இது எல்லாத்தையும் காரணம் இருக்கு.
நம்ம தான் இப்போ ரெடி பண்ணி போடுதோமா என்ன? எல்லா வண்டிலையும் கிடக்கா?
நம்ம புதுசாக வாங்கிடுவோம், செட்டெல்லாம் புதுசாக மாட்டிடுவோம்.
அப்படியா? பாட்டு பாட்டு கேட்டே போட்டு.
பாட்டு கேட்டே போகணும், அதுக்கு அவங்க ரேட்டு அலையலாம்ல, எல்லாம் புதுசாக மாட்டிவிடுவோம்.
ரைட்டு. விலை
2011 மாடல் ஒரே ஓனர், டாடா ஏசி கெஜிட்டி, ரேட்டு 2.25. நேரில் வந்து ரொம்ப குறையாது, கொஞ்சம் தான் குறையும். நேரில் வாங்க, வண்டி சூப்பராக இருக்கும். அடுத்து பார்க்க வேண்டியது மாருதி சூப்பர் கேரி 19 மாடல், இது BS4 தான், ஒரே ஓனர் தான், டீசல் வண்டி, ஒரு ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். வண்டி 4 டயரும் நல்லா இருக்கும். வண்டி சவுதியில் இருக்குது, டயர் பட்டம் தெரியாது. சவுதியில் டயர் இருக்குது, அதான் பட்டம் தெரியாது. 4 டயரும் முக்கால் கண்டிஷன் தாண்டி இருக்கும். பேக் ரெண்டு புது டயர், ஃப்ரண்ட் ரெண்டு முக்கால் கண்டிஷன் இருக்கும். மாருதி சூப்பர் டீசல் வண்டி, ஒரு டீசல் 22 கிலோமீட்டர் கிடைக்கும், 2 கிலோமீட்டர் கிடைக்கும்.
20 அப்படியா?
தள்ளிட்டு போகணும்,
தள்ளிட்டு போகணும். ஐயோ, கரெக்டா எவ்வளவு கிடைக்கும் சொல்லுங்க.
18 கிலோமீட்டர் கிடைக்கும்.
ரைட்.
எனக்கு அது ஆஃப் பண்ணி விட்டா 22 கிடைக்கும், ஓட்டி போனால் 18 கிடைக்கும்.
இந்த வண்டிக்கான வேலை
3,60,000 தான், 2 வருஷம் எஃப்சி, ஒரு இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ஒரு ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. பார்க்க போனால் 2022 மாடல், 5 போல்ட்டு, தெளிவான வண்டி, ஒரே ஓனர் வண்டி. வண்டியை பாரு, சூப்பராக இருக்கும். பாடிலாம் சூப்பராக இருக்கும், எந்த குறையுமே இருக்காது.
எக்ஸ்ட்ரா லைட்டு,
டயர்னாலுமே 60% இருக்கும். அப்படி எடுத்து அப்படியே ஓடலாம். தொட்டிலாம் வரும், கம்பி கொடுத்து இல்லை ஆங்கிள் கொடுத்து இது கொடுத்து நங்கூர மாதிரி தொட்டி.
இது கயிறு போட்டு கட்டுறதுக்கா
ஆமாம், இது வந்து ஸ்டைலுக்கு தொட்டி விரியாமல் இருக்குது.
ஸ்டைலுக்கு. ஓ,
மக்கால் அடுப்பு மக்காடு வேலி மக்காடு இருக்கு, கம்பல் போட்டிருக்கோம்.
ஜம்முன்னு போட்டு.
22 மாடல், ஒரே ஓனர் தான்.
வண்டிக்கு விலை
அசையான தோசை, 5 போல்ட் வண்டி, ப்ளஸ் வண்டி. சீட்லாம் அப்படி இருக்கு, ராயலாக இருக்கா.
ஃப்ரண்ட்ல டயர் கொஞ்சம் ஆவரேஜா இருக்கா போட்டு.
தவறு இல்லாமல் அரை கண்டிஷன் தாண்டி.
ரைட்.
ரொம்ப சவுதியில் ஏறி நிற்கிறதா, சவுதிக்கு தெரியாது.
விலை
விலை 7,60,000 ரூபா, 2022 மாடல், ஒரே ஓனர், ப்ளஸ் வண்டி, தோஸ்து வண்டி. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 650, 6,000 கூட போட்டு கொடுக்கலாம். தமிழ்நாட்டு எங்கே ஆகும். சிவில் இருக்கக்கூடாது. வாங்க, நேரில் வாங்க, nellai cars வாங்க. 3 படா தோஸ்து i3 ரெண்டு ஒரே ஓனர் தான், 22 மாடல்.
போஸ்ட்லே படா
வண்டியை பிறகு நங்குற மாதிரி இருக்கும்.
22 லோக்கல் நம்பரு
லோக்கல் நம்பர், ஒரே ஓனர், ஃபர்ஸ்ட் ஓனர், முதல் ஓனர். சவதியாக இருக்க டயர் காட்டாரும், பட்டனே தெரியாது, தண்ணி வச்சு கலரம் தெரியும்.
இருந்தாலும் காமிப்போம்.
நல்லா ரோட்டில் வேகமாக ஓட்டம் தெரியும். தொட்டிக்கிட்டா ஜம்முன்னு இருக்கும். 22 மாடல், ஒரே ஓனர் தான். ரேட்டு இது 760 தான், வெறும் 760, வெறும் 760.
760.
வாடிகள் நங்குற மாதிரி இருக்கும்.
ஜிஎஸ்டிலாம் குறைஞ்சதுக்கப்புறம் ரேட்டை குறைச்சிருக்கீங்களா?
குறைஞ்சிருந்த 8 ரூபா 760.
ரைட், அதான் கேட்குறேன். இந்த வண்டி கேபின் உள்ளதான் அப்படியே மேலே ஹைட்டா இருக்குண்ணே, லாரியில உட்காந்த மாதிரி இருக்கு, 407 மாதிரி.
இல்லை உயரமாக இருக்கும். ஓனர் சொன்ன மாதிரி இருக்கும். சீட்டு எப்படி இருக்கு?
ஜம்முன்னு. விலை 7
விலை 7,60,000 ரூபா, 2022 மாடல், ஒரே ஓனர், i3, i3 plus கிடையாது. வாங்க, நேரில் வாங்க, nellai cars வாங்க, pavoorchatram வாங்க. ஒரு சீலிங் ஃபேன் ஆஃபர் இருக்குது. எல்லா வண்டிக்கும் 10ஆம் தேதி வரைக்கும் ஆஃபர் உண்டு. டர்சன் கோ ப்ளஸ்ஸா?
கோ பிளஸ்
டர்சன் கோ ப்ளஸ் 2017 12 மாடல், ரெண்டே ஓனர் தான்.
7 சீட் வண்டி. என்ன
7 சீட்டு பெட்ரோல் வண்டி. வண்டி போகிறது 80 50 ஃபேன்சி நம்பர்.
பின்னாடி வந்து குழந்தை லாஸ்ட் ரோல குழந்தைகள் உட்காந்துக்கலாம், குழந்தைங்க உட்காந்துக்கலாம்.
குழந்தை லோடு தான் அதனால
லோடே ஏத்த லோடு தான் ஏத்தலானே.
காலை கொண்டு வைக்க வச்சுக்கணும்.
சரி, குழந்தைங்க சின்ன பிள்ளைய உட்காந்துக்கிறோம்.
குழந்தைங்களாம்.
Baby seat.
2017 12 மாதிரி ரெண்டே ஓனர், பெட்ரோல் வண்டி.
ரேட்டு சௌரியம்.
பசங்க கோ பிளஸ். ரேட்டு 2,68,000 ரூபா. கம்பெனி ஆஃபர்.
மட்டும் Company offer.
இப்படி Ceiling fan free.
இது போக என்ன கொடுக்க போறோம்? Fan. வீட்டில் மாட்டுற ஃபேனு, கார்ல மாட்டுற ஃபேனா, வீட்டில் மாட்டுற ஃபேனா?
வீட்டில் மாட்டது.
வீட்டில் மாட்டுற ஃபேன் ஃப்ரீ.
இது 17 மாடல், ரெண்டே ஓனர், 17 18 இருக்கும். ரேட்டு 2.68. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். நேரில் வாங்க.
பார்க்குற ஜீட்டோ பெட்ரோல், ஜீட்டோல பெட்ரோலு.
சீட்டோ இது பெட்ரோல். ஆமாம், சீட்டோ பெட்ரோல் 2021 மாடல், ஒரே ஓனர் தான். உங்களுக்கு எஃப்சியெல்லாம் கரண்டாக இருக்குது. வண்டி சூப்பராக இருக்கும். ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் கிடைக்கும் ஜீட்டோ. பெட்ரோல் வண்டி.
25 கிலோமீட்டர் பெட்ரோலையும் மைலேஜ் கிடைக்கும்.
டீசல் வண்டி 30 32 கிலோமீட்டர் கிடைக்கும்.
ரைட்.
ஓகே, வண்டி சூப்பராக இருக்கும். ஒரு ஓனர் வண்டி, புது பாடி, புது அங்கெல்லாம் கட்டிருக்கு வண்டிக்கு. எடுக்கும் பிளேனாக தான் இருந்தது.
உள்ள உடல் இல்லை.
சீட் கவர் மாட்டி தச்சு மாட்டுறோம்.
டோர் பேர்டு எல்லாமே புதுசாக வந்துடும்.
எல்லாம் டோர் எல்லாம் போட்டு நீட்டாக கொடுத்துருவோம். எல்லாம் சனிக்கிழமை ரெடி ஆகும். வண்டி ரேட்டு 2,60,000 ரூபா தான். 21 மாடல், ஒரே ஓனர் தான். தென்காசி நம்பர் தான்.
தென்காசி நம்பர். அடுத்த வண்டினே?
அடுத்த வண்டி 2017 மாடல் சூப்பர் diesel வண்டி.
சூப்பர் கேரி.
இது ரேட்டு 3.30 வரும். ஒரே ஓனர், எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். எல்லாம் கரண்டாக தான் இருக்குது.
3.30 தான்.
இந்த பாடியை வந்து கொஞ்சம் கரஸ் பண்ணணும், அசிங்கமாக இருக்கா, வேறு பாடி கட்டி கொடுத்துரும்.
ஓகே,
3.30 வரும். எஃப்சிலாம் கரண்டாக இருக்குது. 27 எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஒரு ஓனர் வண்டி தான்.
ஒரே ஓனர்.
அந்த டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல். இது ஒரே ஓனர் தான். வண்டி அப்புறம் 4 டயர் புது டயர் எப்படி இருக்குது? தொட்டி புது தொட்டி எல்லாமே சூப்பர் ரீசன் தான் பாருங்க. நம்பர் 380 280 இல்லையா? 380. அங்கே 200 300 ஓட்டிச்சிருப்பாங்க.
தொட்டியை பாருங்க.
ஆனால் 76க்கு 67 இருந்தது.
சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் அப்படியே பாருங்க.
எல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர், ஃபர்ஸ்ட் ஓனர், முதல் ஓனர்.
முதல் ஓனர். விலை?
விலை 4,50,000 ரூபா. ஒரே ஓனர் வண்டி தான். எஃப்சிலாம் கரண்டாக கொடுத்துரும். எல்லாம் கரண்டாக இருக்குது. வேணும் nellai cars வாங்க, pavoorchatram வாங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நெல்லை கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீன்ல இருக்கு. வந்து நேர்ல வந்து ரேட் எல்லாம் கம்மி பண்ணி பேசிட்டு அந்த ஆஃபர் நீங்க கேட்க வேண்டாம், அவங்க வண்டியிலே வச்சிருப்பாங்க.
ஆஃபர் நாங்களே வண்டியில் வச்சிருப்போம். எல்லா ஆஃபரும் கண்டிப்பாக உண்டு. வண்டி தெளிவாக இருக்கும். வந்து பாருங்கள். nellai cars pavoorchatram வாங்க. வீடியோ பாருங்க, ஃபோன் பண்ணுங்க. போட்டோன்னா போட்டோ போடணும் கேளுங்க, போட்டோ போடணும்.
பொங்கல் வாழ்த்து.
எல்லாரும் பொங்கல் தமிழ் திருநாள் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்துக்கள் nellai cars சார்பாக.
அடுத்த அப்டேட் எப்போ எதிர்பார்க்கலாம்?
அடுத்த ஒரே வாரத்தில், அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை.
ஒரே வாரத்துல. ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க முடிஞ்ச அளவுக்கு.
அதுக்குள்ள அந்த வண்டியில் வேலை முடிஞ்சிருமா, ஃப்ரெஷ்ஷாக போடும்.
கண்டிப்பா அந்த ஆஃபர் வந்து எத்தனாம் தேதியில இருந்து எத்தனாம் தேதி வரைக்கும்?
தை 1ஆம் தேதியிலேருந்து தை 10ஆம் தேதி வரைக்கும்.
ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி எடுக்கிற எல்லாருக்குமே சீலிங் ஃபேன் ஆஃபர் இருக்கு. அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஸோ உங்க வீட்டில் லோடு வண்டி வாங்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் டேரெக்டாக nellai cars ஒன்ஸ் விசிட் பண்ண சொல்லுங்க. வந்து பார்த்துட்டு பார்த்தா கண்டிப்பா வண்டி இன்னைக்கெல்லாம் அரௌண்ட் ஏகப்பட்ட வண்டி இன்னைக்கு எல்லாமே மேக்ஸிமம் அட்வான்ஸ் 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 தான் சொன்னாப்ல கிட்டத்தட்ட.
10 வண்டி 8 வண்டி இன்னைக்கு.
ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்த அப்டேட் ரீல் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.